அதிமுகவுடைய கொள்கை வந்து அண்ணாயிசத்திலிருந்து அடிமைசமா மாறிடுச்சு அப்படின்ற குற்றச்சாட்டை முதலமைச்சர் வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம செந்தில் பாலாஜி அவர்களை இப்ப இவங்க ராமன் சார் சொன்ன மாதிரி செந்தில் பாலாஜி வந்து ஏற்கனவே வந்து திட்டி பேசியிருக்கிறாரு முதல்வர். இன்னைக்கு ரொம்ப பாராட்டி பேசியிருக்கிறாரு, அப்படியே ஆப்போசிட்டா வந்து பேசியிருக்கிறாரு. கோடு போட்டா ரோடு போட்டுருவாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்கிறாரு. அதுக்கு காரணம் வந்து அவர் கையில இருக்கக்கூடிய துறை, ஏன் எல்லாரும் அவருக்கு இது பண்ணி போறீங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனத்தையும் ராமன் சார் முன் வச்சிருக்கிறாரு. உங்களுடைய பார்வை?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா எங்கள் கரூர் மாவட்டத்தில் நடைபெற்றிருக்கிறது. தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாள், பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள், அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொடங்கப்பட்ட நாள், இவைதான் எங்கள் இயக்கத்தினுடைய முப்பெரு விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த முப்பெரு விழா கொண்டாடுகிற நிகழ்ச்சி எங்கள் கரூரிலே எங்கள் செந்தில் பாலாஜி அவர்கள், எங்கள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தளபதி அவர்கள் நிகழ்ச்சியிலே வந்து பாராட்டியதை ஆனால் ராமர் போன்றவர்கள் பொறுக்க முடியவில்லை. ஏனென்றால் RSS உடைய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு திராவிட இயக்கத்தினுடைய லட்சியங்கள் வெற்றி பெறுவதை பார்த்தால் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால்தான் அவர் கொஞ்சம் பதட்டத்தோடும் பேசுகிறார், வேகத்தோடும் பேசுகிறார், பக்கத்திலே பாட்டையும் கொஞ்சம் கூட்டிக் கொண்டு வந்து பேசுகிறார். ஒன்றும் கிடையாது. இந்திய திருநாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளிலேயே கொள்கைக்காக இருக்கக்கூடியவர்கள், கொள்கை வழியில் நடக்கக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் என்றவர்கள் என்பதை இந்த முப்பெரு விழாவில் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் பார்த்தீர்களானால் மழை வருமானால் எல்லா நிகழ்ச்சியிலும் ஓடி விடுவார்கள், இல்லை என்றால் ஓடி போய் ஒளிந்து கொள்வார்கள். மழை வந்த பிறகும் அந்த மழையிலே நனைந்து கொண்டு எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களை உடைய பேச்சை கேட்பதற்கும் எங்களுடைய முப்பெரு விழாவை கொண்டாடுவதற்கும் அவ்வளவு ஆர்வத்தோடு வந்திருந்தார்கள். வந்திருந்த நிகழ்ச்சிகள் தான் எங்களுடைய தலைவர் அவர்கள் அழகாக சொன்னார். இதோ பாருங்கள், அதிமுக தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்ட பொழுது அண்ணா போய் எம்ஜிஆரிடம் கேட்டார்கள், உங்களுடைய கொள்கை என்னவென்று கேட்டார்கள். அப்பொழுது சொன்னார் எம்ஜிஆர், எங்களுடைய கொள்கை என்னவென்று கேட்டால் கம்யூனிசம் இருப்பதை போல சோசலிசம் இருப்பதை போல எங்களுடைய கொள்கை என்னவென்று கேட்டால் அண்ணாயிசம் தான் எங்களுடைய கொள்கை என்று நம்மளுடைய எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார்.
ம்
அப்படி அண்ணாயிசம் இருக்கிற அதிமுக என்ற கட்சியை இப்பொழுது அடிமைசமாக கொண்டு போய் எடப்பாடி பழனிசாமி கொண்டு போய் அந்த இயக்கத்தை மாற்றிவிட்டாரே என்ற வருத்தத்தோடு எங்கள் தலைவர் அவர்கள் பேசியிருக்கிறார். நீங்கள் அடிமையாக தானே நடந்திருக்கிறீர்கள்.
ம் ம்
உங்கள் ஆட்சியிலே இத்தனை நீங்கள் நடத்திய ஆட்சி எப்படி நடைபெற்றது என்பதை அண்ணா பிறந்த நாளில் அதே எடப்பாடி பழனிசாமி பேசுகிற பொழுது என்னுடைய ஆட்சி நடைபெறுவதற்கு பெரிதும் காரணமாக இருந்தது மட்டுமல்ல, என் ஆட்சியை காப்பாற்றியதே நம்மளுடைய பிஜேபி தான் நம்மளுடைய என்னுடைய ஆட்சியை காப்பாற்றியது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கிறார். சரி, எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டில் இருந்து மோடியை சந்திக்க போகிறாரே, மோடியை சந்திக்க போகிற பொழுது என்ன சொல்லி இருக்க வேண்டும் எடப்பாடி பழனிசாமி? நான் மோடியை சந்திக்க போகிறேன், அமித்ஷாவை சந்திக்க போகிறேன் என்று சொல்லிவிட்டு போயிருந்தால் பரவாயில்லை.
ம்
அவர் என்ன சொன்னார்? இப்ப சொன்னார், சென்ற முறை சென்ற பொழுது நான் டெல்லிக்கு போகிறேன். எதற்கு போகிறீர்கள்? நிருபர்கள் கேட்டார்கள். அமித்ஷாவை பார்க்க போகிறீர்களா, இல்லை மோடியை பார்க்க போகிறீர்களா, இல்லை பிஜேபியில் இருக்கிற தலைவர்களை சந்திக்க போகிறீர்களா என்று கேட்ட பொழுது என்ன சொன்னார் ஆண்டா எடப்பாடி பழனிசாமி? இல்லைங்க, எங்க கட்சி ஆபீஸை கட்டியிருக்காங்க, அந்த கட்சி ஆபீஸை பார்க்க போறேன்னு சொன்னார்.
ம்
கட்சி ஆபீஸை பார்க்க போகிறேன் என்று சொல்லிவிட்டு டெல்லிக்கு போன எடப்பாடி பழனிசாமி என்ன செய்தார்? ஒரு கார் மாறி, ரெண்டு கார் மாறி, மூணு கார் மாறி உடனடியாக போய் அமித்ஷாவை பார்த்து விட்டு வெளியே வந்து, அமித்ஷாவை பார்த்து விட்டு வெளியே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து விட்டார். இது அடிமை அல்லவா?
ம்
சரி, இப்பொழுது நீங்கள் போனீர்களே, எங்கே? இதே தமிழ்நாட்டில் இருந்து நீங்கள் போனீர்களே, போன பொழுது என்ன காரணத்தை சொன்னீர்கள்? அமித்ஷாவை பார்க்க போறேன் சார், எங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கு சார், பேசி முடிக்க போறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே?
ம்
இல்ல இல்ல, பசும்பொன் தேவனுடைய பெயரை விமான நிலையத்துக்கு சூட்ட வேண்டும் கேட்கறதுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய் அமித்ஷாவை பார்த்து வெளியே வரீங்க. சரி, வெளியே வந்தவனே உங்களை பத்திரிகை நிருபர்கள் சந்திக்கிறாங்கல்ல, சந்திக்கிறப்ப என்ன சொல்லணும்? கம்பீரமாக சொல்லணும்ல. நாட்டுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷாவை நான் சந்தித்தேன்.
ம்
சந்தித்த பிறகு பசும்பொன் தேவனுடைய திருமகனுடைய திருப்பெயரை விமான நிலையத்தினுடைய பெயரை வைக்க வேண்டும் என்று கேட்டு என்னை கம்பீரமாக சொல்லி இருந்தால் எங்கள் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இருக்கிற பொதுச் செயலாளராக இருக்கிற அதிமுகவை அடிமைசம் கட்சி என்று சொல்லி இருக்க மாட்டார். நீங்க எதுக்கு ஒரு துண்டை எடுத்து மூஞ்சிய பொத்திக்கிட்டு வரங்கன்னு சொன்னீங்கன்னா என்னமோ சொல்லுவாங்க, நெருப்பு கோழி போய் மண்ணுக்குள்ள தலையை பூஞ்சுக்கிச்சுன்னா உலகமே மறைஞ்சு போச்சுங்கிற மாதிரி நீங்க ஒரு கரிச்சிப்பை எடுத்து மூஞ்சிய மறைச்சுக்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாக்க நீங்க போனது தெரியாதா?
ம்
போனது நாட்டு மக்களுக்கு தெரியாதா?
இல்ல, அவரே என்ன விளக்கம் கொடுக்குறாரு?
அப்படி என்று சொன்னார்.
கர்ச்சீஃப் வச்சு நான் முகத்தை மூடல, கர்ச்சீஃப் வச்சு முகத்தை தொடச்சேன், அதை போய் ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு.
சரி சார், நீங்களும் நானும் தான் சார் முகத்துல எனக்கு வேர்வை வந்திருக்கு, உங்களுக்கு வேர்வை வந்திருக்கு. இந்த ஊடகத்தின் வாயிலாக என் பேச்சை கேட்டவர்களுக்கும் முகத்திலே வேர்வை வந்திருக்கிறது, பக்கத்துல இருக்கிற ராமருக்கும் வேர்வை வந்திருக்கிறது, விஜயகுமாருக்கு
ம் ம்
இது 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 வந்து இது ஒரே கல்ல ரெண்டு மாங்கு அடிக்கிறாரு பாருங்க.
வேர்வை வந்திருக்கு. நம்ம கட்சி படுத்தோம்னா இப்படி தொடச்சிட்டு வச்சிருவான்.
ம்
ஒரு பேச்சுல ரெண்டு மாங்கு அடிக்கிறாரு பாத்தீங்களா?
வர
வேர்வைக்கு ஆயிரம் அர்த்தங்கள் உள்ளது.
என்ன இங்க பாருங்க, ஒரு கர்ச்சீப்பை அப்படியே வச்சு மூடிட்டு வந்தோம்னா, ஆனா ஒண்ணு பவானியில இருந்து ஜம்காலம் வாங்கிட்டு போயிருந்தாருன்னா போத்திக்கிட்டு வந்திருப்பாரு.
வர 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 ம்.
ஆனா சார், முழுசு நிறைஞ்ச பிறகு முக்காடு எதுக்கு சார்?
ம்.
நமக்கே முழுசு நிறைஞ்சு போச்சு, முக்காடு போட்டாதனால பயன் உண்டா?
ம்.
நீங்க சொல்லிட்டு போங்க, ராமர் இருக்காரு, விஜயகுமார் இருக்காரு, நீங்களே சொல்லிட்டு போங்க.
ம்.
ஆமா, எங்களுக்கு அண்ணா திமுக என்று எங்கள் கட்சியின் பெயர் இல்லை, அமித்ஷா திமுக என்பது எங்கள் கட்சி.
ம்.
அதே போல எங்களுக்கு அண்ணா இசம் இல்லை, எங்களுக்கு அடிமை இசம் தான், எங்களுக்கு திராவிடம் இல்லை, எங்களுக்கு ஆரியம் தான், எங்களுக்கு தாய்மொழி தமிழ் இல்லை, எங்களுக்கு சமஸ்கிருதம் ஹிந்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு போங்க சார்.
ம்.
சொல்லிட்டு போனீங்கன்னா உங்களை நாங்க எதுக்கு கேட்க போறோம்? ஏன் அடிமையாக இருக்க வேண்டும்?
இல்ல, ஏதோ நிறைய விஷயங்கள் பேச இருந்திருக்கலாம்.
அடிமையாக திராவிட
அதனால இதை போய் நான் சொல்லிட்டு தான் போகணுமா அப்படின்ற மாதிரியான அவசியம் வந்து அவருக்கு இல்லை. அதனால அவர் வந்து யதார்த்தமா சந்திச்சுட்டு வீட்டுக்கு போயிருக்கிறாரு. அதை ஏன் நீங்க வந்து இவ்வளவு பெருசா பூம் பண்ணி அதை முகத்தை மூடிட்டு போறாரு? அவர் எப்படி போனா வந்து உங்களுக்கு என்ன வந்துச்சு?
சார், நான் என்ன சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி என்பவர் ஒரு தனிப்பட்ட சிலுவம்பாளையம் பழனிசாமியாக இருந்து டெல்லிக்கு போனா அதாச்சும் கேட்க போறாங்களா?
ம். ம்.
அதே விமான நிலையத்தில் எத்தனையோ பேர் டெல்லிக்கு போகிறார்களே, டெல்லிக்கு போகிறவர்களை யாராவது நாம் கேள்வி கேட்கிறோமா?
ம்.
இல்லை.
ம்.
இந்திய திருநாட்டினுடைய அரசியல் களத்தில் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சியாக இருக்கிற அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் என்ற பொறுப்போடு நீங்கள் டெல்லிக்கு போகிற பொழுது பத்திரிகையாளர்கள் கேட்கத்தானே செய்வாங்க, நீங்க எதுக்கு இந்த டெல்லிக்கு போறீங்கன்னு.
ம்.
அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய கடமை எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது.
ம். ம்.
ஏங்க நான் எங்க போனாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு போகணுமா அப்படின்னு கேட்டாக்க, நீங்க சிலுவம்பாளையத்து பழனிசாமி இருந்தா கேட்க மாட்டோம். நீங்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளர் பழனிசாமி, அதனால் தான் உங்களை கேட்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறது.
ம்.
இப்ப நீங்க பேசுறீங்களே, ஏன் செந்தில் பாலாஜி மீது இவ்வளவு வன்மம் இவர்களுக்கு?
ம்.
ஏன் செந்தில் பாலாஜி மீது இவர்கள் கோபப்படுகிறார்கள்?
இல்ல இல்ல இல்ல, முதலமைச்சரே கோவப்பட்டிருக்கிறாரு.
அவர் உழைக்கிற உழைப்பு, அவர்
முதலமைச்சரே 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி கோவப்பட்டிருக்கிறாரு. அவர் வந்து செந்தில் பாலாஜி வந்து கரூரே கையில வச்சிருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் வந்து விமர்சி இப்ப கூட வீடியோ உண்மையிலே இப்போ வந்து ட்ரெண்டிங்ல தான் இருக்கு. நிறைய பேர் வந்து அதை வந்து கொலாப் பண்ணி போடுறாங்க. அன்னைக்கு சிஎம் அன்னைக்கு பேசினதையும் இன்னைக்கு நேத்தி சிஎம் பேசினதையும் கொலாப் பண்ணி போடத்தான் செய்றாங்க. அதைத்தான் அவர் வந்து குறிப்பிட்டு கேட்கிறாரு. அன்னைக்கு அப்படி பேசுனீங்களே, இன்னைக்கு இப்படி மாத்தி பேசுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
நான் பச்சை இங்கில் கையெழுத்து போடுகிறேன், நான் பச்சை இங்கிலத்து கையெழுத்து போடுகிறேன். இந்த IAS IPS அதிகாரியாக இருக்கிற அண்ணாமலை தற்குறியாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டு வைக்க மாட்டேன் அன்னைக்கு பேசினாரு.
ம்.
இப்ப அவர் பக்கத்துல போய் உட்கார்ந்திருக்காரு.
ம்.
ஏன் உட்கார்ந்திருக்காரு?
ம்.
உட்கார்ந்திருக்கிறதுக்கு என்ன காரணம் சார்?
ம்.
அவர் மீது, செந்தில் பாலாஜி மீது வழக்கு இருக்கிறது, வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது, நீதிமன்றத்தை சந்திக்கிறார், நீதிமன்றம் நாளைக்கு என்ன தீர்ப்பு தருகிறதோ அதை ஏற்றுக்கொள்ள போகிறார். இப்பொழுது எங்களுடைய லட்சியப்படைகள், எங்கள் திராவிட இயக்கத்தினுடைய லட்சியப்படைகள் காவி கூட்டத்தை எதிர்ப்பதற்கும் RSS கூட்டத்தை எதிர்ப்பதற்கும் இந்த நாட்டில் பெரியார் லட்சியங்களை வென்றெடுப்பதற்கும் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற நாயகன் தளபதி ஸ்டாலின் தான் சரியான தலைமை என்று எங்கள் படையில முன்னணி வரிசையிலே ஒரு தலகர்த்தனாக தளபதியாக நிற்கிறார்.
ம். ம்.
அதனால்தான் எங்க தளபதி சொன்னார், இதோ வாருங்கள், எங்கள் வெற்றி கொங்கு மண்டலத்தில் இருந்து தொடங்கப்படும்.
ம். ம்.
அதனால்தான் இந்த செந்தில் பாலாஜியை வெளியே விடாமல், வெளியே விட்டால் ஆபத்து என்று சொல்லி 1000 சதிகள் செய்கிறார்கள் என்று எங்கள் தளபதி ஒரு திமுக தொண்டனை திமுக வளர்ச்சிக்காக அல்லும் பகலும் 24 மணி நேரமும் உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரு தொண்டனை உயர்த்தி பேசினால் அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் இதற்கு நம்ம என்ன சார் செய்ய முடியும்?
ம் ம்
எதுக்கு எடுத்துட்டு அடிக்கிறத போல அவங்க அடிச்சுக்கிட்டாங்க, அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியுங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
ம் சரி
ஆகவே இந்த அடிமை ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற அடிமை ஆட்சி அடிமையாக அதிமுகவை கொண்டு செல்கிற எடப்பாடி பழனிசாமியும் காவி கூட்டத்தையும் இந்த மண்ணில் இருந்து வீழ்த்துவதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய.
ராமன் சார். ம்.
அது.